வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இந்த Kalamjiyam app போய் உங்கள் இன்கம் டேக்ஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. நியூ ரெஜிமா ஓல்டு ரெஜிமான்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த 30க்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நியூ ரெஜிமாக்கு போயிடும். ஸோ ஓல்டு ரெஜிமா இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் ஓல்டுன்னு கொடுக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க. ப்ளே ஸ்டோர் போய்ட்டு களஞ்சியம் அப்படின்னு கொடுத்துருங்க. களஞ்சியம் ஆப்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கா போட்ட மாதிரி ஒரு ஆப் வரும். களஞ்சியம் ஆப் இருக்குது பாருங்கள். இதில் அந்த கான்னு போட்ட மாதிரி இருக்கும். IFHRMS களஞ்சியம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி இன்ஸ்டால் கொடுத்துருங்க. ஸோ இது ஒரு எமர்ஜென்சி ஒர்க், நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். இண்டிவிஜுவலாக தான் பண்ண முடியும், ஆஃபீஸில் யாருனாலே பண்ண முடியாது. எல்லாமே உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு தான், IFHRMS user name password வச்சு தான் வரும். ஸோ அந்த உங்கள் யூசர் நேம் மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும், மிச்சம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். Kalamjiyam app first install பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் IFHRM number மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை மட்டும் நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன், அப்படியே பார்த்துட்டே வந்துருங்க. Kalamjiyam app open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே it ask your IFHRMS number தான் கேட்கும். வேறு எதுவுமே நீங்கள் தர வேண்டாம். நீங்கள் எம்ப்ளாயாக, பென்ஷனராக, கெஸ்ட்டான்னு கேட்கும். எம்ப்ளாயும் கொடுத்துருங்க. இதில் வந்து உங்கள் IFHRMS number கொடுக்கணும். IFHRMS number வந்து உங்களுக்கு மெசேஜில் வந்திருக்கும். நீங்கள் சேலரி கிரெடிட் ஆகும்போது உங்கள் மெசேஜ்லேயே வந்திருக்கும். ஸோ அந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த யூசர் நேம் நம்பர் நிற்கிற இடத்துல உங்கள் IFHRMS number கொடுத்துருங்க. நான் ஹைட் பண்ணிடுறேன். உங்கள் நம்பர் எதுவோ அந்த நம்பர் நீங்கள் போட்டுக்கோங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் டிபார்ட்மெண்ட் அந்த நம்பர் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த நம்பரை போட்டுட்டு ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுவே உங்களோட மொபைல் நம்பர் வந்துடும். ஸோ நீங்கள் எந்த ஆப்ஷன் கொடுக்க வேண்டாம், நம்பர் மட்டும் போட்டு வெயிட் பண்ணுங்க, மொபைல் நம்பர் வந்துடும். இங்கே சைன்இன் அப்படின்னு கொடுங்க. கொடுத்தோன்னே உங்களுக்கு ஒரு OTP வரும். அது உங்கள் மொபைல் ஆல்ரெடி அதில் தான் இருக்கும் அப்படின்னா அந்த OTP அங்கே வந்துடும். ஸோ உங்கள் மொபைல் OTP type பண்ணிடுங்க. இப்போ உங்கள் பின் கேட்கும். ஜஸ்ட் ஏதாச்சும் பின் போட்டுக்கோங்க. ஸோ அதேவே கன்ஃபர்மேஷன் மறுபடியும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இங்கே உங்கள் ஆப்ஷன் கேட்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துருங்க. கொடுத்தா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரொஃபைல் வந்துடும். இந்த ப்ரொஃபைல் வந்ததுக்கப்புறம் இங்கே இன்கம் டேக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் ரோவில். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஆப்ஷன் கேட்கும், நியூ ரெஜிமா ஓல்டு ரெஜிமான்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஓல்டு செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஓல்டு ரெஜிம் கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும் அப்படின்னா உங்களுக்கு நியூ ரெஜிமாக போயிடும். கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், your current chosen regime is old tax regime அப்படின்னு வந்துருச்சு. ஸோ உங்கள் ஓல்டு டேக்ஸ்க்கு வந்து செலக்ட் ஆகிடுச்சு, ஓகேன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா அந்த ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் மறுபடியும் டேக்ஸ்க்குள்ளே போனீங்க அப்படின்னா எதுவுமே your opt tax regime for financial year 24-25 is old tax ரெஜிம்னு வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக நீங்கள் பண்ணிட முடியும். இதை ட்ரை பண்ணி டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.